அல்லாஹுல் அதீம் வஸதக ரசூலுன் நபியுல் கரீம் வநஹனு அலா தாலிக மின ஷாஹிதீன வஷாக்கிரீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அளவற்ற அல்லாஹ்வினும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் நேர்வழி காட்டுவதற்காக சத்தேறக்குரிய 1.25 லட்சம் நபிமார்கள் வந்தார்கள். 1.25 லட்சம் நபிமார்களும் உடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் தாலா துக்கத்தையும் சிரிப்பையும் கலந்த ஒரு வாழ்க்கையை தான் அல்லாஹ் தாலா அமைத்து கொடுத்திருந்தான். எல்லா நபிமார்களும் சிரித்தாங்க, துக்கமாக இருந்தாங்க, அப்புறமா என்ன சந்தோஷமாக இருந்தாங்க. இது எல்லா நபிமார்களுடைய வாழ்க்கையில் இது நடந்தது ஒன்று தான். சரி, சில நபிமார்கள் அதிகமாக இருந்தாங்க, ஆனால் அதிகமாக அழுகக்கூடிய லிஸ்ட்டில் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க, அதிகமாக அழுதுட்டாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபைகளில் துக்கத்துக்கு சிரிப்புக்கு பஞ்சம் இருக்காது, அந்த அளவுக்கு புன்முறுவலாக்குவாங்க. எவ்வளோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெற்றதுக்கு அதிகமாக காரணம் அழுவலோ அழுகையோடோ சிரிப்பு தான் காரணம். சிரிக்கலாம், மற்றவங்க சிரிக்க வைக்கலாம், ஆனால் தான் புன்னகையாக இருந்து மற்றவர்களை புன்னகையாக வைக்க முடியாது. அதுதான் பெரிய விஷயம். சிரிக்க வைக்கிறதுல அதிகமாக வலிமை இல்லை, ஆனால் புன்னகைக்கு அதிகமாக வலிமை இருக்குது. புன்னகைக்கு பவர் அதிகம். ஏன்னா எத்தனை போர்களில் வெற்றி பெற்றது காரணம் இந்த இஸ்லாம் இன்று வரை நம்ம வரை சேர்ந்ததுக்கு காரணம் என்ன சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்னகை தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்னகை தான். ஆனால் அதே மாதிரி அழுது இருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிகமாக அழுது இருக்கிறாங்க, கம்மியாக சிரித்திருக்கின்றார்கள். ஃபல் யத்ஹகு கலீலன் வல் யப்கு கசீரா. அல்லாஹ் அதிகமாக அழுகுங்க, கம்மியாக சிரிங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். வஅன்னஹு ஹாதுகா வஅப்கா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது, எதற்காக நீங்கள் சிரிக்கிறீங்க, எதற்காக அழுகுறீங்க அப்படின்னா, அவனே அழு வைக்கிறான், அவனே சிரிக்க வைக்கிறான். வஅன்னஹு யுஹ்யி வஹ். யாரு? ஏன்னா வஹி மட்டும் பேசக்கூடிய வாயால சிரிப்போம், வஹி மட்டும் பேசக்கூடிய வாயால அழுவோம். இது ரெண்டுமே அல்லாஹ் தாலாவுடைய ஏற்பாடு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 63 வாழ்க்கையும் 63 வாழ்க்கையும் ஒரு ஒரு நொடியும் அல்லாஹ் வஹி மூலியமாக தான் என்ன செய்யணும், வாழ்க்கை அல்லாஹ் தஆலா கிடைக்க வைப்பான். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்ததும் சரி, அவர் கொட்டாய் விட்டதும் சரி, அவர் அழுததும் சரி, படுத்ததும் சரி, உண்டதும் சரி, உருண்டதும் சரி, வறண்டதும் சரி, எல்லாமே வஹி தான், எல்லாமே வஹி தான். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆகையால் அந்த இதில் வந்து அதிகமாக சிரித்தது, அதிகமாக அழுதது என்று பார்த்தால், அதிகமாக அழுதது என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாயிஃப் நகரத்தில், மக்காலேருந்து 125 கிலோமீட்ரு இல்லை 150 கிலோமீட்ரு இருக்கும். தாயிஃப் நகரத்தில் போய் அழைப்பு கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் அந்த மக்கள் பயங்கரமாக அடிக்கிறாங்க, விரட்டுறாங்க, பிள்ளைகளெல்லாம் விட்டு என்ன செய்யணும், கல் எறிகிறாங்க. அந்த கல் எறிந்த இதில் காலெல்லாம் காயமாகிடுது, காலுடைய எலும்பு தெரியுது வலிக்கும், அந்த அளவுக்கு அடித்தாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ரத்தத்தை அந்த அந்த இடத்துல சிந்த உள்ள ஏன் சார் நியதி, அல்லாஹ்வுடைய நியதி, எந்த இடத்துல நபிமாருடைய ரத்தம் சிந்துகின்றதோ அந்த இடத்துல உடனே அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்கும், அசாப் இறங்கும். அதனால் இங்கே அசாப் இறங்கிடக்கூடாது, அதற்காக தன்னுடைய ரத்தத்தை தன் உடலிலே என்ன செய்ய பூசிக்கொண்டார்கள். அப்போ அந்த வலி தாங்க முடியாத அதுக்காக அளவில் இந்த மக்கள் புரியாத நம்ம இவங்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்து குர்றான்னு தான் கேட்டார். அந்த கண்ணீர் அரசை தொட்டது. அரசை சுமக்கக்கூடிய மலக்குமார்களும் இந்த கண்ணீருக்கு கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கண்ணீர் அங்கேயும் கண்ணீர் வந்து. அப்போ என்னன்னு அர்த்தம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதது பார்த்து மலக்குமார்களும் அழுதார்கள். மலக்குமார்கள் ரெண்டு தடவை அழுதுகிறாங்க. ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃப் நேரத்தில் அடித்தாங்களே அப்போ. ரெண்டாவது, ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பலிக்கொடுக்க சொல்ல அறுக்க போனார்ல, அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழுத அழுவையும் அரசுடைய மலக்குகள் அழுதது ஒன்று தான். ரெண்டு தடவை என்ன செய்தாங்க மலக்குமார்கள் அழுதார். மலக்குமார்கள் அழுது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பொம்பளை எப்பவுமே அழுதலாம், ஒரு ஆண் அழு வைக்கிறது அதுக்கு பின்னால் ஒரு பொம்பளை இருக்கும். ஆனால் ஆண் அழுது அரிது, ஒரு ஆம்பளை அழுதுனா அரிதாக இருக்கும். ஆனால் அந்த கண்ணீருக்கு வலிமை இருக்குது. ஒரு பொம்பளை கண்ணீர் இருந்ததுன்னா அதுக்கு வலிமை இருக்காது. ஏன்னா அதோடைய தன்மை அழுது தன்மை தான். சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் அவங்க என்ன செய்வாங்க, அழுவாங்க. ஆனால் ஆம்பளை என்ன செய்ய மாட்டாங்க, சீக்கிரம் அழுதுட மாட்டாங்க. அதே மாதிரி தான் மலக்குமார்கள் சீக்கிரம் என்ன செய்ய மாட்டாங்க, அழுவ மாட்டாங்க. என்ன செய்ய மாட்டாங்க? ஆனால் அழு வந்தது எப்போ, ரெண்டு நேரத்தில்.
இன்னும் ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ அழுதார்னா, அதிகம் அதிகம் அழுது 4 வயசு சொல்ல போனாங்க. யாரு? மதீனாவுக்கு போனாங்க. திரும்பி வர்றப்போ 6 வயசு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தாயாரோட திரும்பி வந்து கொண்டிருக்கின்றார். அல் அப்வாப் என்ற இடத்தில் வைத்து ஆமினா, அன்னை ஆமினா அவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னு சொல்லி இறந்து போட்டாங்க. வரலாற்று ஆசிரியர் என்ன செய்கிறாங்க? ஹார்ட் அட்டாக் வந்தது, அதை இறந்துட்டாங்க அப்படின்னு. அல் அப்வாப் மலைக்குன்றில் அன்னை ஆமினா பீவி அவர்களை இழந்த தருணத்தில் அவருடைய கண்ணீர், அந்த கண்ணீருக்கு ஈடு இல்லை, பயங்கரமாக இருந்தாங்க. ஏன்னா 6 வயசுல ஒரு அம்மா பிரிஞ்சா என்ன அவன் குழந்தை, 6 வயசுல ஒரு தாயை பிரியிற குழந்தை எப்படி இருக்கும்? அப்போ அழுதாங்க. அதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இவர் தாயை பிரிந்த விஷயத்தில் அழுதாங்க. யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளையை பிரியக்கூடிய நேரத்தில் 6 வயசுல அப்போ அழுதாங்க. அவரும் 6 வயசு, அவர் 6 வயசு குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நிமிஷத்தில் வந்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே 6 வயசு இவங்க குழந்தையா இருக்கு, இவங்களோட தாய் 6 அந்த நேரத்தில் அழுதாங்க. மூன்றாவது, தாயிஃப்ல ஒரு இடம் இருக்குது, அபூ தாலிப் பள்ளத்தாக்கு ஓடை. அந்த ஓடையில பல நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஊரடங்கு போட்டிருந்தாங்க. யாருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காந்தான் வகாரியா மக்களுக்கு, இவருடைய பரம்பரையுடைய யாரும் நீங்கள் தொடர்பு வைக்காதீங்க, அபூ தாலிப் பள்ளத்தாக்கு சொல்லப்படும். அப்போ அந்த சஹாபியுடைய பேர் ஞாபகம் அவர் அறிவிப்பு செய்கிறாரு, நாங்கள் பகல் நேரத்தில் ஆட்டுடைய கழிவை எல்லாமே போடுவாங்க எட்டாந்து, நாங்கள் பகல் நேரத்தில் சாப்பிட மாட்டோம், இரவு நேரத்தில் எது கிடைக்குதோ அதை சாப்பிடுவோம். ஆனால் நாங்கள் எதை சாப்பிட்டோன்னு சொல்லி எங்களுக்கே தெரியாது. எதுக்கு அப்படி சொல்கிறாருன்னா, ஒரு விஷயத்தில் ஒரு விருந்து கலந்துக்கிறார் அவர். அப்போ கண்ணீரோடு கண்ணீர் மல்லக்க பழைய நினைவு மலர்களால் அந்த விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க. இந்த மாதிரிலாம் நாங்கள் சாப்பிட்டோம், சாப்பிட்டு இந்த அளவுக்கு தீன் நம்மோடு வந்துக்குது அப்போ இருக்கிறாங்க. மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரும் அழ வச்சிட்டார். எதே தாயிஃப் நகரத்தில் தானும் அழுதாரு, மக்களை அழுத வச்சார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சக்கராத்துடைய நிலையில தாரு சலாம் என்ற வாசல் இருக்குது, அது மதீனால எல்லாரும் பார்க்கலாம், ஆஜிகார் எல்லாரும். அது நானும் அந்த வழியாக போயிருக்கேன். பாபு சலாம், பாபு சலாம் நீங்கள் அந்த வழியாக அதில் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. கடைசி நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜர் தொழுதுட்டு வர்றாங்க. யார் அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ். ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உள்ளே போகிறாங்க. கேட்டுக்கிட்டு, அல்லாஹ் உங்களை விரும்புகிறான், அல்லாஹ் உங்களை சந்திக்க விரும்புகிறான்னு சொல்லி சொல்கிறாரு. யாரே? ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். யார்கிட்ட சொல்கிறாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களை அல்லாஹ் சந்திக்க விரும்புகிறான் அப்படின்னா நீங்கள் அல்லாட்ட சந்திக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மண்ணை விட்டு நீங்கள் பிரியக்கூடிய நேரம் வந்தது, இந்த மண்ணை விட்டு மறையக்கூடிய நேரம் வந்து விட்டது. என்ன வேணும்னு கேட்குறான் அல்லாஹ். கண்ணீர் மல்லக சொல்கிறாங்க, எனக்கு வாழ விரும்புகிறீங்களா இல்லை அல்லாஹ் சந்திக்க விரும்புறீங்களா? சந்திக்க விரும்புகிறேன் அப்படின்ட்டாங்க. மூணு விஷயத்தை வச்சுறாங்க. ரொம்ப கண் கலங்குது. அல்லாட்ட போய் கேட்டுட்டு வர்றாங்க. அல்லாட்ட கேட்டு வந்து இந்த நிபந்தனையோடு நான் அல்லாஹ் உன்னை சந்திக்கிறேன். ஒன்று, எனக்கு பிறகு என்னுடைய சமூகம் என்னுடைய நிலைமை என்ன ஆகும், அதான் ரொம்ப கஷ்டப்படக்கூடாது, அதான் அழிவுகள், அதெல்லாம் விட்டு நான் பயப்படுறேன். ரெண்டாவது, நாளைக்கு என்னுடைய சமூகம் உம்மத்தை, ஒட்டுமொத்த உம்மத்தை நரகத்தில் தள்ளிடாத. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடம் பிடிச்சு என்ன செய்யறாங்க, அழுகுறாங்க. அல்லாஹ் தாலா உடனே என்ன செய்கிறான், முஹம்மது நீங்கள் திருப்தியாக படுற அளவுக்கு உங்களுடைய சமூகத்தை நான் நரகத்தில் சொர்க்கத்துக்கு அனுப்புவேன். இப்போ நாலாவது, தன்னுடைய பிள்ளைகள் எல்லாமே சின்ன வயசுக்கு 6 வயசு 7, மொத்தம் 7 பசங்க சின்ன வயசுல 6 பேர் இறந்துடுறாங்க. சின்ன குழந்தைங்கள 6 பேர் இறந்துடுறாங்க. அதில் வந்து யார் கடைசியாக கிப்தியா என்ற பேரில் வரும் ஒரு அவங்க நபிசுல்லாஸ்லம் மனைவி, அவங்களுக்கு பிறந்தது இப்ராஹிம் என்ற ஒரு குழந்தை. 2 வயசு இருப்போ மதீனாவுக்கு வெளியே சக்கராத்துடைய நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தை தன்னுடைய மடியில், ஒரு தந்தையின் மடியில் குழந்தையின் உயிர் பிரிந்தால் எப்படி இருக்கும் தந்தை. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகுறாங்க. இப்போ அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ் நீங்கள் அழுவுறீங்களே, அழுவக்கூடாதுன்னு தானே இஸ்லாத்தில் இருக்குது, ஆனால் அழுவலாம். கண்ணீரால் கண்ணில் வரக்கூடிய கண்ணீர் வந்து ரஹ்மத்து அல்லாஹ்வின் புறத்தில் வருது. ஒப்பாரி வச்சு வாயில் இப்போ சில பேர் பார்ப்பாங்க, யார் வாயில் வச்சுட்டு அழுவக்கூடாது, மாரில் அடிச்சுட்டு அழுவக்கூடாது, இதுதான் தடை. அதே போல் சந்தோஷத்தில் குதிக்கக்கூடாது. ஃபிரௌன் லா தஃப்ரஹ இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரீ. அல்லாஹ் வந்து சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் வாட்டம் போகிறவனு அல்லாஹ் விரும்ப மாட்டான். யார்? நம்ருது அப்படிதான் ஆட்டம் போட்டான். வா குதிக்காத, காரூன் நினைக்கிறேன். இதே உனக்கு பார்வனை, இதே ஒன்று செல்வம் வந்து ஒரு நாள் அவனுக்கு சோதனை அமையும். நபிமார்கள் என்ன செஞ்சாங்க, அஞ்சினாங்க. எது? மகிழ்ச்சியில் ரொம்ப குதிக்கக்கூடாது.
இது வரைக்கும் நம்மூர் காரனுடைய இது போயிட்டே தான் இருக்குது உண்மைக்குள்ள. அதே மாதிரி துக்கத்தில் சோர்ந்தவன் போகக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் ரெண்டுமே இருந்தது. ஒரே துக்கமாக இருந்தால் இந்த மார்க்கம் என்ன இது சோகமாக இருந்திருக்கும். யாரா போனால் எப்போ பார்த்தா அழுதுட்டு இருக்கிறாங்க, யாரை வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. நிறைய பேர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிருப்பாங்க. ஒரே சிரிப்பாக இருந்திருந்தால் என்ன இது மார்க்கம் வந்து விளையாட்டாக போயிட்டுருக்கோம். அதனால் வந்து அதிக அழுகிறதுலேயும் வரம்பு இருக்கணும், அளவு இருக்கணும், சிரிக்கிறதுலையும் அளவு இருக்கணும். இதுதான் நம்மளுக்கு மார்க்கம் சொல்லிக் கொடுக்குது. அதுக்கடுத்தது சஹாபாக்கள் நெருங்கியவர்கள் இறந்துட்டா என்ன செய்வாங்க? அழுவாங்க. உஹது போரில் அழுதுகிறாங்க, பத்ர் போரில் அழுதுகிறாங்க. பத்ரில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு அழுதார்னா உடம்புலாம் ஆட்டம் கொடுத்துச்சான். அந்த அளவுக்கு. இப்போ ஒரு மனிதனுக்கு உடம்பு ஆட்டம் கொடுக்குதுன்னா அப்போ எந்த அளவுக்கு பயம் இருந்திருக்கும். ஏன்னா அப்போ 313 சஹாபாக்களை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்குறாங்க அல்லாட்ட, யா அல்லாஹ் இம்மண்ணில் இந்த 313 பேரும் ஷஹீதாக்கப்பட்டால் அடுத்த தலைமுறைக்கு கியாமத் நாள் வரை தீனை எடுத்து செல்வதற்கு யாருமே மண்ணில் இருக்க மாட்டாங்க. அவங்க நீ தோர்த்திருந்தா இஸ்லாம் இருந்திருக்காது. மிகப்பெரிய ஒரு பாடமாக அமைந்தது இதே பத்ர் போர் ரம்ஜானில் நடந்தது. அப்போ பார்த்துங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணீருக்கு ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்தாங்க? ஆறுதல் சொல்கிற அளவுக்கு அழுதாங்க. மீண்டும் துக்கமான விஷயம் வந்தால் அழுவாங்க. அதே மாதிரி சிரித்திருக்கின்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புன்னகை வந்து ஒரு வித்தியாசமாக நல்லா இருக்கும். யாருமே புண்பற்ற மாதிரி இருக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிப்பு, நம்மளுடைய சிரிப்பு மற்றவங்களை என்ன செய்யும்? மனசை நோவடிக்கலாம். நபியுடைய சிரிப்பில் எந்த மனதை நோவு அடிக்காது. அந்த அளவுக்கு என்ன செய்வாங்க? நடந்து கொள்வார்கள். எப்பப்பெல்லாம் சிரிப்பாங்கன்னா அதில் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சந்திக்க சொல்ல சிரிப்பாங்க, புன்னகை. ஏன்னா நம்ம ஒரு நண்பரை நம்ம விரும்புகிறோம் அப்படின்னா அவர் வர சொல்ல என்ன செய்வோம்? தானாகவே சிரிப்பு வந்துடும். ஒரு மனிதனை நேசிக்கிறதுக்கு 3-4 விஷயம் இருக்குது. ஒரு விஷயம் ஒன்று அழகு, அழகால் என்ன செய்யலாம்? ஈர்க்கப்படலாம். இரண்டாவது நல்ல குணத்தால், நல்ல குணமாக இருக்குதுன்னா அவர் மேலே என்ன செய்யும்? தானாகவே ஆசை வரும். மூன்றாவது உறவால், ரத்த பந்தம் உறவால் என்ன ஈர்ப்பு வரும், நேசிக்கும். நான்காவது உபகாரத்தால், வா இவருனால நான் என் குடும்பம் பொழைக்குது, இவர் கண்ணி அந்த நேரத்தில் உதவி செய்ய இருந்திருக்காருன்னா நான் என்ன என்னோட நிலைமை என்ன இருந்திருக்கும் அப்படின்னு நினைப்போமே இல்லை. இதெல்லாம் நம்ம இதுக்காக என்ன செய்வோம்? ஒரு மனிதனை ஈர்க்கப்படலாம். ஒரு மனிதனை நம்ம நேசித்தால் அவரை சேர்ந்த எல்லா பொருள் மீதும் நம்ம என்ன செய்வோம்? நேசம் வருமா? எல்லா பொருள் மீதும் நம்ம என்ன ஆகும்? நேசம் வரும். நபிசுல்லாஸ்லம் நேசிக்கிறதுக்கு இதெல்லாம் காரணமாக இருக்குது. சரி, அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு பிறகு குர்ஆன் வஹி இறங்க சொல்ல சிரிப்பாங்க. நான்காவது, நல்ல விஷயங்களை இறங்க சொல்ல சிரிப்பாங்க. சஹாபாக்களுக்கு நல்லதே நடந்தால் புன்னகை எடுப்பாங்க. ஐந்தாவது, முஸ்லீம்கள் போரில் வெற்றி பெற்றால் நம்ம சிரிப்பாங்க. ஐந்தாவது. ஆறாவது, இஸ்லாத்துக்கு வந்தால் அன்றைக்கி ஃபுல்லாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகிய கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நேரங்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிரிப்பும் அழுகையும் நம்முடைய சமூகத்திற்கு, உம்மத்திற்கு அல்லாஹ் தஆலா ஒரு ரஹ்மத்தாக தான் வைத்திருக்கிறார். ஆகவே சிரித்தாலும் அளவோடு சிரிக்க வேண்டும், அழுதாலும் அளவோடு அழுவ வேண்டும் என்று தான் மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. ஆனால் கேட்டதே போல எல்லாம் வல்ல அல்லாஹ் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாக்கிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.